முக்கியமாக இன்னைக்கு வந்து சென்னை ஹைகோர்ட்டில் ஜஸ்டிஸ் GR Swaminathan மற்றும் லட்சுமி நாராயணன் நீதியரசர்கள் அடங்கிய குழு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து தொடர்பு இருந்துச்சு இதில் அப்படின்னா he is in serious trouble அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க.
லட்சுமி நாராயணன்.
சவுக்கு சங்கர் ஆகிய நீங்கள் தான் வந்து அந்த விஷயத்தை ஹைகோர்ட்டுக்கே வந்து அப்பீலுக்கு போயிருக்கிறீங்க. முதல்ல இந்த தூய்மை பணிகள் திட்டத்தில் முறைகேடு அப்படிங்கிற விஷயத்த எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க. இப்போது நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது. நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் என்ன சொல்ல முடியுமா மக்களுக்கு?
ஃபஸ்ட்டு அந்த ஸ்கேம் என்னென்னு சொல்லிடுறாரு மொழி, இதோட பேக்ரவுண்டை சொல்லிடுறேன். டிசம்பர் 6, 2024 தமிழக முதல்வர் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். எனக்கு டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் தகவல் வருது. என்ன வருதுன்னா, இந்த திட்டம் என்னன்றதை சொல்லிடுறேன். சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தில் பணியாற்றி இந்த கழிவுநீர் அகற்று பணியில் ஈடுபட்டு இறந்து போனவர்களின் வாரிசுகளை தொழில் முனைவோர் ஆக்க வேண்டும் என்பதுதான் இந்த திட்டம். உண்மையில் நல்ல திட்டம்.
Okay, super. Okay.
சென்னை குடிநீர் வாரியம் இந்த கழிவுநீர் அகற்றுவதற்காக, இந்த மனிதர்களை கழிவுகளை அள்ளக்கூடாதுன்றதுக்காக இதுக்கெல்லாம் இந்த ஜெட்ராடிங் மிஷின் பொருத்திய வாகனங்களை வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறது.
ம். ஓகே.